ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடந்த சென்னை விசஸ் குஜராத் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். முதல்ல டாஸ் வின் பண்ணி குஜராத் பவுலிங் போடுறேன்னாங்க. எதுக்கு பவுலிங் எடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களுக்கும் தெரில, நமக்கும் தெரில. முதல்ல பேட்டிங் இறங்கின சென்னையில் ருத்ராஜும் ரவீந்திராவும் அடி பொழந்து எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். அதில் ரவீந்திரா மட்டும் தனியாக தெரிஞ்சார். இருபது பாலுக்கு நாற்பத்தஞ்சு ரன், எந்த பவுலர் போட்டாலும் சரி ஃபோர் சிக்ஸ்னு அடித்து தள்ளிட்டார். என்னமா ஆடுறாரு, நமக்கு சரியான ஓப்பனிங் கிடச்சிருக்கு. அடுத்து ரஷீத் கான் ஓவரில் எதிர்பாராத விதமாக அவுட் ஆகிட்டார். அடுத்து சாய் கிஷோர் ஓவரில் ரஹானே வந்ததுமே அவுட் ஆகிட்டார். மொதல் பாலே ரஹானே அவுட் ஆனோடனே சிவம் துபே இறக்கி விட்டாங்க. ஏன்டா மொதல் பாலே ரஹானே அவுட் ஆகிட்ட மாதிரி வந்த மொதல் ரெண்டு பாலுமே சிவம் துபே சிக்ஸ் அடி தள்ளிட்டார். துபே வந்ததுலேருந்தே அதிரடியாக ஆடி அவரோட ஃபிஃப்டியை அடிச்சுட்டு அவரும் அவுட் ஆகிட்டார். இதனால் இந் சென்னை வந்து இரநூத்தி ஆறு ரன் அடிக்க முடிஞ்சுச்சு. இரநூத்தி ஏழுன்னு கடின இலக்கோட இறங்கிய குஜராத்து ஓப்பனிங்கே சரியில்லை. ரெண்டு பேருமே அடுத்தடுத்து அவுட்டாக அடுத்தடுத்து வந்த மில்லரு, திவாட்டியா, விஜய் சங்கர் யாராலையும் அதிக பார்ட்னர்ஷிப் கொடுக்க முடியல. சாய் சுதர்சனும் அவரால் நாற்பது ரன் அடிக்க முடிஞ்சுச்சு. ஆனால் அவராலையும் ரொம்ப அதிரடியாக ஆட முடியல. விஜய் சங்கருக்கு தோனி பிடிச்சாரு கேட்சு, எப்பா நாற்பத்தி ரெண்டு வயசில் அவர் பிடிச்ச கேட்ச் மாதிரியா இருந்துச்சு, என்னமோ இருபது முப்பது வயசில் அடித்த மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி கேட்ச்சு இவரால் மட்டும்தான் இந்த வயசுலேயும் பிடிக்க முடியும். லாஸ்ட்டில் தீபக் சாகர், பத்திரனா, முஸ்தபிசுர், தேஷ்பாண்டே எல்லாருமே அவங்கவுங்களுக்கு ரெண்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாங்க. இதனால் குஜராத்து நூற்றி முப்பத்தாறு தான் அடிக்க முடிஞ்சுச்சு. சென்னை இதோட அபார வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you.